ஆண்டவர் நம்மை மகிமையான அனுபவங்களுக்குள் நடத்த விரும்புகிறார். விசுவாசம் முதலாவது நமக்கு ஆரம்பம். இந்த அனுபவத்தை நாம் அடைய வேண்டும். நமக்கு முக்கியமாக நாம் பஸ்கா பண்டிகையை கொண்டாடுகிறோம். பஸ்கா என்பது பாவத்தில் இருந்து விடுதலையாகி விசுவாசத்தோடு ஆண்டவருக்குள்ளே வருகிற ஒரு நிலைமை. அதோடு முடிந்துவிடக்கூடாது. நீங்கள் பெந்திகாஸ்டின் அனுபவத்துக்குள் வர வேண்டும். அனாயிண்டிங்குள் வரணும். அந்த அனாயிண்டிங் ஒவ்வொருவருக்கும் அவசியம். இந்த அனாயிண்டிங்கில் தான் ஆண்டவர் நம்முடைய ஊழியங்களை ஆசீர்வதிக்கிறார். நம்ம அனாயிண்டிங்கோடு நின்றுவிடக்கூடாது. நாம் கூடார பண்டிகை, அறுத்த அரிக்கட்டுகளை கொண்டு வருகிற ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், வானத்தின் மழை ஊற்றப்பட்டு கனிகளும் அறுவடைகளும் அறுத்து கொண்டு வந்து கர்த்தருக்கு மகிமையாய் கொண்டாடுகிற கூடார பண்டிகை. அந்த மகிமையை, அந்த கனியை, அந்த அறுவடையை இந்த நாட்களில் காண வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அந்த பெரிய அனுபவத்தை கர்த்தர் கொடுப்பதற்காகத்தான் இந்த நாட்களில் உங்களை என்னையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கிருபையின் கரம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. தேவ ஜனமே, சங்கீதம் 72:19 நாம் வாசிக்கிறோம். அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கு ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, பூமி முழுவதும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருப்பதாக. அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த நாட்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பூமி முழுவதும் உம்முடைய மகிமையினால் நிறையப்படுகிற ஒரு அனுபவத்தை நாங்கள் பார்க்கணும். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட காலத்துக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆயத்தப்படுத்துவீராக. ஆண்டவருடைய மகிமையை பற்றி சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்ப்போமாக. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாக இருக்கிறீர் என்று எழுதப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய தலையை உம்முடைய மகிமையினால் நிறைத்து எங்களுடைய தேவன் எங்களை உயர்த்த இந்த நாட்களில் இருக்கிறீர். மகிமையின் தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை அப்போஸ்தலர் 7:2 நாம் பார்க்கிறோம். மகிமையின் தேவன், தரிசனம் அளிக்கிற மகிமையின் தேவன். இந்த மகிமையின் தேவன் நமக்கு தேவை. இந்த மகிமையின் தேவன் போகிற இடமெல்லாம் வல்லமை இறங்கும். உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போன இடத்திலே நாம் பார்க்கிறோம், தாக்கோன் கோயிலில் கொண்டு வைத்த போது தாக்கோன் சுக்குநூறாய் அவன் தலை உடைந்து போகிறது, கைகள் உடைந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகிமை அந்த உடன்படிக்கை பெட்டியிலே இருந்தது. அதை ஒருவரும் உற்று பார்க்க முடியவில்லை. அது போன இடத்திலெல்லாம் சரியாக அதை ஹேண்டில் பண்ணவில்லை என்றால், அதை சரியாக எப்படி சுமக்க வேண்டுமோ அப்படி சுமக்கவில்லை என்றால் பயங்கரமான அடி விழுந்ததை பார்க்கிறோம். தேவனுடைய மகிமை இந்த நாட்களில் சபைக்குள் வர வேண்டும், ஊழியர்களுக்குள் வர வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும். அந்த மகிமை போகிற இடமெல்லாம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.